வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 28இல் உற்பத்தி காண்டம் சரவணப்படலம் என்ற பகுதியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் சரவணப் படலம். ஏற்றமானவர் ஒன்று ஒழி பதின்மரோடு இலக்கர் தோற்றம் எய்திய தன்மையை இத்துணை சொற்றாம். ஆற்றல் சேர் புனல் சரவணத் தடம் தனில் அருவர் போற்ற வைகினோன் கயிலையில் புகுந்தமை புகல்வாம். தருப்பமிக்குளார் காண்புறாத்தாவில் சீர் வெள்ளிப் பொறுப்பில் உற்றிடு பரம்பொருள் கருணையால் பொறை கூர் கருப்பமற்று உயிர் முழுவதும் தந்திடும் கன்னி பருப்பதக் கொடிக்கு அவ்வழி இணையென பகர்வான். பொம்மல் உற்றிடு நான்முகன் ஆதியோர் புந்தி விம்மல் அற்றிட முந்துனம் விழியிடைத் தோன்றி செம்மலர் பெரும் சரவணத்து இருந்த நின் சேயை இம்மலைக்கணே உய்க்குதும் வருக என இசைத்தான். செம்புலி அதளினான் செப்பிற்றோர்தலும் அம்பிகை உவகையோடு அன்பு கொண்டு எழீஇ நம் பெருமதலையை நாம் கொண்டு ஏகுதும் எம் பெருமுதல்வனீ எழுதியால் என்றாள். கொம்மை வெம்முலையினால் குறிப்படுத்திய அம்மை ஈது உரைத்துழி அருளினால் எழா மைம்மலி மிடறு உடைவான நாயகன் இம் என அவளொடும் ஏற தேறினான். நந்தியின் எருத்த மேல் நங்கையாளொடு நந்தி வந்திடுதலும் நாகமேல் உளார் நந்திய வினைத்தொகை நந்திற்று என்றிடா நந்தி தன் கணத்தொடு நண்ணிப் போற்றினார். அந்தமில் விடத்தினை அடக்கு கையுடைக் கந்தரநாதியம் தொல் கணத்தினோர் எந்தை தன் உருவு கொண்டு இருந்த மேலவர் வந்து இருமருங்கும் ஆய்வழுத்தி ஈண்டினார். ஆன்முக நந்தியம் அடிகள் உய்த்திட தேன் முக நறுமலர் சிதறிச் செங்கையால் கான் முறை வணங்கியே கமலக் கண்ணவன் நான்முகன் மகபதி பிறரும் நண்ணினார். சல்லரி வயிர்த்துடி தடாரி சச்சரி கல்லென இறங்குரு கரடி காகளஞ் செல்லுரள் பேரிகை திமிலை ஆதியாம் பல்லியம் இயம்பின பாரிடங் வேதம் நான்கும் குடிலையும் வேறுள பேதமாய கலைகளும் பேரிசை நாதமோடு நடிகினன் இஞ்சைய கீதம் யாவும் இசைத்துக் கெழுமினார். வள்ளல் வேணியின் மாமதி ஈண்டியே பிள்ளை வெண்பிறையைப் படற்பேரராக் கொள்ளும் என்று குறித்தது போற்றல் போல் வெள்ளி வெண்குடை வெய்யவரேந்தினார். சகரர் என்னும் தலைவர்கள் தம்பழி பகிரதப் பெயர் பார்த்திவன் வேண்டலும் நிகரிலோன் அருள் நீத்தத்து ஒழுக்கு எனப் புகரில் சாமரம் பூதர்கள் வீசினர். சீருமால் கரிசீயம் வயப்புலி ஏறு புட்கை இரலை எண்கே முதல் வேறு கொண்ட வியன்முகச் சாரதர் 100 கோடியர் நொய்தெனச் சுற்றினர். இமில் உடைப்பல ஏற்று இருங்கேதனம் திமில விண்புனல் நக்கிச் சிதறுவ அமலனைத் தொழுது ஆற்றுமை அன்பினால் கமலம் உய்த்திடும் காட்சியர் போன்றவே. அன்ன காலை அகிலமும் இன்று அருள் கன்னி தன்னொடு காமர் வெள்ளேற்றின் மேல் மன்னி வைகு மதிமுடிவானவன் தன்னதால் அத்தைத்து அணந்து ஏகினான். தன்னது ஆலயம் நீங்கியே கைலையைத் தணந்து பொன்னின் நீடிய இமயமால்வரைப் புறத்து ஏகி அன்னமாடுறும் சரவணப் பொய்கையை அடைந்தான். என்னை ஆளுடை நாயகன் இறைவியும் தானும். பிறைவுலாம் சடைத்தேவனும் அவன் தனைப் பிரியாது உறையும் மாதும் ஓர் அறுவகை உருவு கொண்டு உற்ற சிறுவன் நீர்மையை நோக்கியே திரு அருள் செய்து நிறையும் வான் புனல் பொய்கையம் கரை இடை நின்றார். முண்டகச் சரவணம் தனில் இரு வடிவம் கொண்டு உலாவி வீற்று இருந்திடும் ஒரு பெரும் குமரன் அண்டர் நாயகன் தன்னுடன் அகிலம் ஈன்றாளைக் கண்டு மாமுகமலர்ந்தனர் தனது உளம் களித்தான். அந்த வேளையில் கௌரியை நோக்கியம் மையன் இந்த நின் மகன் தனைக் கொடுவருகையனை அம்ப சுந்தரம் கெழுவிடையினும் துண்ணென இழிந்து சிந்தை கொண்ட பேராதரம் தன்னொடும் சென்றாள். சரவணம் தனில் தனது சேய் ஆர் உரு தனையும் இரு கரங்களால் அன்புடன் எடுத்தனள். புல்லித் திருமுகங்கள் ஓராறு பன்னிரு புயம் சேர்ந்த உருவம் ஒன்று எனச் செய்தனள் உலகம் ஈன்று உடையாள். எந்தை சக்திகள் உயிரெலாம் ஒடுங்குறும் எல்லை முந்து போல ஒன்று ஆகியே கூடிய முறை போல் அந்தம் இல்லது ஒரு இரு வடிவும் ஒன்றாகிக் கந்தன் என்று பெயர் பெற்றனன் கௌரிதன் குமரன். முன்பு புல்லிய குமரவேள் முடிதொறும் உயிர்த்து மின் பிறங்கிய புரந்தனை நீவலும் விமலை தன் பெரும் தனம் சுரந்து பால் சொரிந்தன தலையாம் அன்பு எனப்படுகின்றது இத்தன்மையே அன்றோ.
ஆதிநாயகன் கருணையாய் அமலமாய்ப் பரம போத நீரதாயிருந்த தன் கொங்கையில் பொழிப்பால் ஏது இலாதது ஓர் குருமணி வள்ளம் மீது ஏற்று காதல் மாமகற்கு அன்பினால் அருத்தினாள் கௌரி. கொங்கை ஊறுபால் அருத்தியே குமரனைக் கொடு சென்று எங்கள் நாயகன் முன்னரே இறைஞ்சுவித்திடலும் அம்கையால் அவன் தனை எடுத்து அகலமேல் அணைத்து பொங்கு பேரருள் நீர்மையால் இருத்தினன் புடையில். அருத்தி தந்திடு குமரவேள் ஒரு புடை அமர பெருத்தமன் உயிர் யாவையும் முன்னரே பெற்ற ஒருத்தி தன்னையும் கையினால் ஒய் என வாங்கி இருத்தினான் தனது இடந்தனில் எம்மையாள் இறைவன். ஏலவார் குழல் இறைவிக்கும் எம்பிரான் தனக்கும் பாலனாகிய குமரவேள் நடு உறும் பான்மை ஞாலம் மேல் உறும் இரவொடு பகலுக்கும் நடுவாய் மாலையானது ஒன்று அழிவின்றி வைகும் மாறு ஒய்க்கும். விடையுற்றிடு பரமர்க்கும் அவ்விமலைக்கும் விரற்சேய் இடையுற்றது கண்டார் அயன் மகவான் முதலிமையோர் கடையுற்றிடு கடலாமென கல்லென்றிரைத்தணுகா புடையுற்றனர் எதிருற்றனர் புறனுற்றனர் புகழ்வார். காமாரி தன்விழி தந்திடு கழிகாத ஒழியாத் தோமாரியல் புலனாகிய சூரன் கொடும் தொழிலால் யாமாரினும் இழுக்கு உற்றனம் எமையாளினி என்னா பூமாரிகள் பொழிந்தார் பணிந்து எழுந்து ஆசிகள் புகன்றார். வார் அற்புதம் உற வீங்கிய வண்ணத்தனமுருந்தின் மூரல் பவளச் செய்தழ் முழுமாமதிவதனத்தாரற் பெயர் பெருமங்கையர் அது காலையில் அரண்முன் பேரற்பொடு பணிந்தே எழ பெரும் தன்னளி புரிந்தான். கந்தன் தனை நீர் போற்றிய கடனால் இவன் உங்கள் மைந்தன் எனும் பெயராகுக மகிழ்வால் எவரேனும் நுந்தம் பகல் இடை இன்னவன் நோன்தாள் வழிபடுவோர் தம் தம் குறை முடித்தே பரந்தனை நல்குவம் என்றான். என்னா அருள் புரிகின்றுழி இமயத்தவள் சேயை தன்னார் அருளொடு சென்று எதிர் தழுவித்தனத்து இழிபால் பொன்னார் மணிவள்ளத்து முன் பூரித்து அரித்திடவே அந்நாள் முலை அமுதுக்கு அவை ஆறு ஒத்து ஒழுகினவே. வானார் சுரநதி போல் சரவணத்து ஊடு அவை புகழும் தூ நான்மறை கரை கண்டவன் முதல் வந்திடு துணைவரானாறு சிறுவோர் தமை அளித்தோன் சபித்திடலால் மீனாய் அவன்வன் வதிகின்றனர் புகும் பாலினை மிசைந்தார்.
கயிலைக்கு இறையவள் மெய்த்தன கலசத்தினும் முகுபால் அயில் உற்றிடு பொழுதத்தினில் அரலில் புடை பெயரும் அயிலைத்தனு ஒரு வித்தவ வடிவு உற்று எழுதருவார் துயில் உற்று உணர்பவர் ஒத்தனர் மயலற்றிடு தொடர்பால். அன்னார் அறுவருமாய் எழுந்து அகன் பொய்கை விட்டு அமலன் முன்னாய் வணங்கினர் போற்றலும் முனிமைந்தர்கள் பரங்கோ என்னா உரை பெரு குன்றிடை இருந்தே தவம் புரிமின் சின்னாள் மிசைவன் வந்து அருள் செய்யும் என்று அருள் செய்தான். நன்றால் எனத் தொழுது அன்னவர் நாதன் விடை பெற்றே சென்றார் ஒடுமடவாரோடு திருமால் அயன் முதலா நின்றார் தமக்கு அருள் செய்தவர் நிலையம் புக அருளி பொன்தாள் சடையினன் வெள்ளியம் பொறுப்பின் தலைப்புக்கான். அடையார் புறம் எரி செய்திடும் அமலன் கயிலையில் போய் விடையூர்தீன் இழிந்தே தனிவிரல் சேயொடும் வெற்பின் மடவாளொடு நடவா பொலன் மாமந்திரத்து அவையின் இடையார் அரியணை மீமிசை இருந்தான் அருள் புரிந்தே. சேயோனெனும் முன்னோன் தனைச் சிலம்பின் வரும் ஒன்பான் மாயோர் உதவிய மைந்தரும் மற்ற உள்ள இலக்கத் தூயோர்களும் தொழுதே மலர் தூவிப் பணிந்து ஏத்தி ஆயோர் தமது உயிரே என அவனைக் குறித்து அணைந்தார்.
மீண்டும் பகுதி 29 சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா.